ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து மூன்று. ஏ பிரம்மமே, உனக்கு பெயரோ உருவமோ இல்லை, குறிப்பிடும் வகையில் எதுவும் இல்லை. எந்த ஒரு வஸ்துவும் பிரம்மத்திற்கு வெளியேவோ அல்லது வேறுபாடோ இல்லை. ஏ வெட்கங்கெட்ட மனமே, பிறகு ஏன் வருந்துகிறாய்? நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. வரையறுக்கப்பட்ட துவைத மனது வருத்தம் நிறைந்தது. அறியாமை நிறைந்த மனது மட்டும்தான் வருந்தும் என்றும் கிடையாது. அறியாமை என்கின்ற ஒன்றே வருத்தமளிக்கும் ஒன்றுதான். பிரம்மம் துவைத எண்ணங்களுடன் கூடிய சைத்தன்யமாக சுருங்கி இருக்கும் போது அது தன்னை தனித்துவமான வேறான ஒன்றாக கருதி கொண்டு அந்த சைதன்யத்துடைய முதன்மை அனுபவமாக வருத்தமும் துன்பமும் மட்டுமே இருக்கும். பிரம்மத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சுருங்கிய நிலையில் உணர்ந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் துவைத அனுபவங்களை பெற்றுக்கொண்டு துயரத்தில் தள்ளப்படுகிறோம். இதுபோன்ற அறியாமை நிறைந்த மனதினால் உண்மையான குணத்தை பற்றி சரியாக விவரிக்க முடியாது. முதலில் அந்த மனது இப்போது இருக்கும் வரையறுக்கப்பட்ட அறியாமையான இருப்பில் சோர்வடைய வேண்டும். சோர்வடைந்த மனதுதான் உண்மையை தேடும். சுருங்கிய நிலையில் உள்ள மனது பரந்து விரிந்த உயர்ந்த நிலைக்கு தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள முடிவு செய்யாததால் அது தொடர்ந்து துன்பத்திலேயே ஆழ்ந்து கிடக்கிறது. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து நான்கு. என் நண்பனே, ஏன் கலங்குகிறாய்? உனக்கு இறப்போ அல்லது அழிவோ கிடையாது. உனக்கு பிறப்போ அல்லது அதை சூழ்ந்துள்ள துயரங்களோ கிடையாது. ஏன் கலங்குகிறாய் என் நண்பனே? உன்னுடைய குணம் மாறுதல்கள் அல்லது மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்தினுள் பிறப்பு, இறப்பு அல்லது அழிவு போன்றவை கிடையாது. கடந்த நிகழ்காலம் மற்றும் எதிர்காலங்கள் பிரம்மத்தினுள் கிடையாது. அனைத்துமே பிரம்மத்தினுள் தொடர்ந்து உண்டாகிக் கொண்டே இருக்கும் தனித்துவமான தோற்றங்கள் மட்டுமே. தன்னை உடல் என்று கற்பனை செய்து கொள்ளும் ஒருவருக்கு இவை அனைத்தும் எப்போதும் இருக்கும் நிரந்தரமான ஒன்று என்கிற கருத்து இருக்கும். பிரம்மம் தன்னை தோற்ற அனுபவங்களாக சுருக்கிக் கொள்ளும் பொழுது நான், இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் போன்ற தனித்துவமான உணர்வுகள் இருக்கும். இவை அடிப்படை உணர்வான நான் என்பதிலிருந்து தொடங்குகிறது.
இது போன்ற வரையறுக்கப்பட்ட சுருங்கிய நிலையில் நாம் நிலைத்திருக்கும் வரையில் நாம் ஆண் பெண் போன்ற இரத்தமும் சதையும் உள்ள உருவங்களின் அனுபவங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்போம். பிரம்மத்தின் உயர்ந்த பரிமாணங்களில் தங்களை உணர்ந்து கொள்ளும் உன்னதமானவர்கள் தங்களை வெறும் மனித பிறவி என்றே கருத மாட்டார்கள். அவர்களுடைய உள்ளுணர்வுகள் துவைத கனவுலகத்தில் இருந்து வெளியே இருந்தாலும் அவர்களுடைய உடல் வெளிப்பட்டுக் கொண்டு காட்சியளித்துக் கொண்டே இருக்கும். ஒருவர் பிரம்மத்தை அவ்வாறே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் பிரம்மஸ்வரூபமாகவே உள்ள உண்மையான குருவான ஒரு அவதூதரை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் முப்பத்து ஐந்து. ஏன் அழுகிறாய் என் நண்பனே? எனக்கு தனிப்பட்ட உருவமோ அல்லது வெவ்வேறு கூறுகளோ கிடையாது. பிறகு ஏன் அழுகிறாய் என் நண்பனே? நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நாம் தினமும் கண்ணாடியை பார்க்கும்போது நம்மை தனித்துவமான இரத்தமும் சதையும் உள்ள உடல் என்று கருதுகிறோம். இருப்பினும் இந்த உடலானது நம்முடைய சைதன்யத்தில், அதாவது நம் உள் உணர்வுகளில் பதிந்திருக்கும் பல அபிப்பிராயங்களை முழுவதுமாக வெளியேற்றுவதற்கான கருவியாக அமைகிறது. இந்த உடலானது உருவகப்படுத்தப்பட்ட கருவி போன்றது. நமக்கு ஏற்பட்டுள்ள பலவிதமான அனுபவங்களின் பதிவுகளால் உண்டான பிரதிபலிப்பாக விளங்குகிறது. நாம் இந்த அபிப்பிராயம் அல்லது காரண உடலோடு மட்டும் வரையறுக்கப்படவில்லை. நாமே பிரம்மம். அதுவே இந்த அனைத்து செயல்களையும் தனக்குள் ஒரு நாடகம் அல்லது ஒரு விளையாட்டு போல வெளிப்படுத்துகிறது. நம்முடைய ஸ்தூலமான தனிப்பட்ட உடலுடன் கூடிய வெளிப்பாடு அல்லது அபிப்பிராயங்கள் துவைத அனுபவங்களால் உண்டாகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் நிரந்தரமில்லாத, பெயரற்ற, நித்தியமாக விளங்கும் அண்டவெளியில் தோன்றுபவை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.